Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thiruvaadhirai, மார்கழி மாத thiruvaadhirai பற்றி நாம் பார்க்கலாம். மார்கழி மாத thiruvaadhirai என்பது மிக மிக ஒரு விசேஷமான நாள். சிவபெருமானுக்கு மிக முக்கியமான நாள். இந்த தினத்தில் நடைபெறும் அபிஷேகத்திற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். மார்கழி மாதம் வருகிற thiruvaadhirai நட்சத்திரத்தில் திருவாதிரைக்கு ஆருத்ரா என்பது வடமொழி சொல். எனவே அன்றைய தினம் நடைபெறுகிற அபிஷேகத்துக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். இந்த அபிஷேகம் அதிகாலையிலே முடிந்துவிடும். மகாவிஷ்ணுவுக்கு ரோகிணி திருவோணம், அதுபோல் முருகனுக்கு பார்த்தோமான விசாகம் என்று நட்சத்திரம். இதுபோல் சிவபெருமானுக்கு நட்சத்திரம் உகந்த நட்சத்திரம் thiruvaadhirai. பகவான் மகாவிஷ்ணுவே சொல்லியுள்ளார், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று. அதுபோல் நட்சத்திரங்களில் நான் thiruvaadhirai என்று சொல்லியுள்ளார். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு நட்சத்திரம் இந்த thiruvaadhirai. அதுவும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய thiruvaadhirai என்பது மிக மிக விசேஷமானது. இது சிதம்பரத்திலும் மற்றும் ஏனைய சிவாலயங்களில் கூட இந்த தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சிவன் சிதம்பரத்தில் பத்து நாள் உற்சவமாக நடைபெறும், தேரோட்டமெல்லாம் நடைபெறும். மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள் சிதம்பரத்தில். இதற்கு புராண கதைகள் பார்த்தோமானால் ஏராளமாக உள்ளன. வியாக்கிரபாத முனிவர், பதஞ்சலி முனிவர் என்ன செய்தார்கள் என்றால், அந்த சிவபெருமானிடம் சென்று, நாங்கள் உங்கள் தரிசனத்தை காண வேண்டும், உங்கள் நடன கோலத்தை நாங்கள் பார்க்க வேண்டும், உங்கள் திரு திருநடன காட்சி எங்களுக்கு அருள வேண்டும் என்று கேட்கிறார்கள். சரி என்று சிவபெருமான் என்ன சொன்னார் என்றால், நீங்கள் சிதம்பரத்திற்கு சென்று நீங்கள் தவம் செய்யுங்கள், நான் உங்களுக்கு காட்சி தருவேன், என்னுடைய நடன கோலத்தை நீங்கள் தரிசிக்கலாம் என்று சொல்ல, இருவருமே இந்த சிதம்பரத்திற்கு வந்து தவம் செய்கிறார்கள். அவர்களுக்கு நடனமாடி காட்டியவர் ஆடல் வல்லான் சிவபெருமான். அந்த அளவுக்கு ஒரு புராண கதைகள், மேலும் ஏராளமான புராண கதைகள் இந்த thiruvaadhirai நட்சத்திரத்துக்கு உண்டு. thiruvaadhirai நட்சத்திரத்தன்று நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை கண்டுகளித்தோமானால் நம்முடைய தீய வினைகள், முற்பிறவியில் நாம் என்னென்ன தீவினைகள் செய்தோமோ, என்னென்ன பாவங்கள் செய்தோமோ எல்லாமே அகன்று போய்விடும். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான நாள் அன்றைய தினம். அன்றைய தினம் சிவபெருமானை தரிசித்து வணங்குவது மிகவும் சிறப்பு. இன்னும் இதற்கு ஒரு மிகப்பெரிய புராண வரலாறு. திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்பது ஒரு பழமொழி.
thiruvaadhirai அன்று களி செய்து சாப்பிட வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த களிக்கு ஒரு ஏற்றம் உண்டு. அது எப்படி என்றால் அது அது சேந்தனார் வரலாறு மிக முக்கியமாக இடம்பெறுகிறது. சேந்தனார் என்பவர் யார் என்றால் பட்டினத்தார், நமக்கு தெரியும். அந்த பட்டினத்தார் வந்து மிகுந்த செல்வந்தராக வாழ்ந்து வந்தார். ஒரு காலத்தில் அவர் வாழ்ந்து வந்த போது அவரிடம் கணக்கு புள்ளியாக இவர் வேலை பார்த்தார் சேந்தனார். அதன் பிறகு பட்டினத்தாரின் மகன் வெளிநாட்டிலிருந்து பொருளை கொண்டு வருகிறார். அதில் பார்த்தால் காதறந்த ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கு என்று ஒரு வாசகத்தை பட்டினத்தார் படிக்கிறார். அவ்வளவுதான், அவருக்கு ஞானம் பிறக்கிறது. எல்லாவற்றையும் துறந்து விடுகிறார். அந்த சமயத்தில் சேந்தனாரிடம், நீ நம்முடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு தானமாக கொடுத்து விடு என்று சொல்கிறார். ஏழைகள் எல்லோருக்கும் பிரித்து கொடுத்து விடு என்று சொல்கிறார். அப்போது சேந்தனார் என்ன சொல்கிறார் என்று, சரி என்று எல்லா சொத்துக்களும் ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்து விடுகிறார். ஆனால் சேந்தனார் தனக்கென்று எதுவுமே எடுத்துக்கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்து விட்டார். அதன் பிறகு இந்த சேந்தனார் என்ன செய்தார் என்றால், காடுகளுக்கு சென்று விறகுகளை வெட்டி அதில் கிடைக்கிற வருமானத்தில் தான் குடும்பத்தையே நடத்தி வந்தார். அந்த ஏழ்மையிலும் கூட சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வந்தார். எப்படி எனில், அன்று வீட்டில் சமைத்த உணவை ஏதாவது ஒரு சிவனடியாருக்கு கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் இந்த சேந்தனார் சாப்பிடுவார். அந்த ஒரு பழக்கத்தை வழக்கமாகவே கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் சரியான மழை பெய்தது. அவரால் காடுக்கு செல்ல முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. விறகு வெட்டி கொண்டு வந்து அதை விற்று பணமாக்கினால்தான் அந்த பணத்தில் கறிகாய்களை வாங்கி சமைத்து சிவனடியார்களுக்கு அமுது படைக்க முடியும். அன்று மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அவரால் செல்ல முடியவில்லை. என்ன செய்வது என்று மிகவும் வருந்தினார். அப்போது அவர் மனைவி ஒன்று செய்ய தெரியாமல் களி செய்து வைத்திருந்தார். அந்த களிதான் அன்றைய உணவு. மிகவும் வருந்தி, ஏதாவது சிவனடியார்கள் வந்தால் நாம் களிதானே கொடுக்க முடியும், வேறு என்ன செய்ய முடியும் என்று சொல்லி வருந்தி கொண்டிருந்தார். அப்போதுதான் சிவபெருமான் வருகிறார். ஒரு முனிவர் வேடத்தில் வருகிறார் அவர் வீட்டுக்கு. எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்போது சேந்தனார், என்னிடம் களிதானே இருக்கிறது என்று களி அமுதாக படைக்கிறார். சிவபெருமான் மிக மகிழ்ச்சியாக அதை சுவைக்கிறார். நன்றாக சாப்பிட்டு விட்டு அமுது செய்துவிட்டு, இரவு நேரத்துக்கு களி வேண்டுமே என்று கேட்க, சரி என்று அதை கொடுக்கிறார். சேந்தனார் மிக மகிழ்ச்சியுடன் கொடுக்கிறார். வந்தது சிவபெருமான் தான் என்று அவருக்கு தெரியாது. களி கொடுக்கிறார்.
அன்று இரவு அந்த ஊர் ராஜாவின் கனவில் சென்று சிவபெருமான் என்ன சொல்கிறார் என்றால், நான் சேந்தனார் வீட்டுக்கு சென்றிருந்தேன், அவர் களி எனக்கு அமுதாக படைத்தார், மிகவும் அமிர்தமாகவும் இருந்தது, மிக சுவையாக இருந்தது என்று அந்த அரசரிடம் தெரிவிக்கிறார். மறுநாள் காலை அர்ச்சகர் கோயில் அர்ச்சகர்கள் எல்லாம் சென்று அந்த கோயில் நடை திறந்து கதவு திறக்க பயந்து விட்டார்கள். என்ன, உள்ளே களி சிந்தி கிடக்கிறது, சிவபெருமான் வாயில் களி ஒட்டி கொண்டிருக்கிறது, யார் இந்த அபச்சாரம் செய்தார்கள் என்று தெரியவில்லையே என்று வருந்தி அந்த நாட்டு ராஜாவிடம் முறையிட்டார்கள். இந்த மாதிரி கருவறையில் களி சிந்தி கிடக்கிறது, சிவபெருமான் வாயில் களி ஒட்டி கிடக்கிறது, எங்களுக்கு என்ன என்று தெரியவில்லை என்று சொல்ல மன்னன் இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தார். அதாவது நேற்று கனவில் சிவபெருமான் வந்து நடந்தவற்றை சொன்னார், இன்று காலையில் இவர்கள் இது சொல்லுகிறார்கள். ஆக ராஜா என்ன செய்தார் என்றால், அந்த சேந்தனாரை பற்றி கேள்விப்பட்டு தன் பணியாட்களிடம் அந்த சேந்தனாரை அழைத்து வரும்படி சொன்னார். அந்த சேந்தனாரை அழைத்து வர அந்த பணியாட்கள் சென்று விட்டார்கள். அவர்கள் எல்லா இடங்களிலும் சேந்தனார் யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு காலையில் தேரோட்டம் வேறு நடைபெறுகிறது. அந்த தேரோட்டத்திற்கு தேரை இழுக்க ராஜாவும் வருகிறார். சேந்தனார் வந்து விட்டார். ஆனால் அன்று அந்த தேர் இம்மி கூட நகரவே இல்லை. அது ஒரு சேற்றில் அழிந்து விட்டது. இம்மி கூட நகராமல் இருக்கிறது. என்ன செய்வது என்று புரியவில்லை, யாருக்கும் புரியவில்லை. அப்போது வானில் ஒரு அசரீரி கேட்கிறது, சேந்தனாரே, நீர் பல்லாண்டு பாட வேண்டும், பல்லாண்டு பாடினால்தான் தேர் நகரும் என்று சொல்கிறார். சேந்தனாருக்கு ஒன்றும் புரியவில்லை. எனக்கு பாடவே தெரியாதே, நான் எப்படி பாடுவேன்? எனக்கு முதலில் எதுவுமே தெரியாது, இலக்கியம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, நான் எப்படி பாட முடியும் என்று கேட்க, உன்னால் பாட முடியும், நீ பாடு என்று அந்த அசரீரி சொல்ல, அப்போதுதான் அந்த சேந்தனார் சிவனுக்கு திருப்பல்லாண்டு பா பாடுகிறார். எப்படியெனில், மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள், வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்திலே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே என்று தொடர்ச்சியாக பாடுகிறார். அந்த பாட்டை கேட்டதும் தான் அந்த தேர் நகர ஆரம்பிக்கிறது. அப்போதுதான் வந்தது சேந்தனார் என்று அரசருக்கும் தெரிகிறது. அவரை பாராட்டி மற்றும் அங்கு வந்த எல்லோரையும் பாராட்டி அப்போதுதான் அந்த சேந்தனாரை அரசர் பாராட்டுகிறார்.
பாராட்டி அவருடைய மகிமையெல்லாம் தெரிந்து கொள்கிறார். அதன் பிறகு இந்த thiruvaadhirai களிக்கு ஒரு முக்கியத்துவம் இடம் பெறுகிறது. ஏனால் சேந்தனார் செய்த களி பகவான் மிகவும் மகிழ்ச்சியுடன் உண்டபடியால் இந்த thiruvaadhirai இந்த களி ஒரு முக்கிய இடம் வகிக்கிறது. மேலும் இந்த தேரோட்டம் என்பது கூட மிக முக்கியமான நிகழ்ச்சியாக இந்த thiruvaadhirai உற்சவத்தில் இடம்பெறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி.